Hello friends, welcome to Rishi kitchen. இப்போது சிறுகீரை பொரியல் இதை நம்ம வந்து சிம்பிளாக தான் பண்ணுறோம். அவ்வளோ டேஸ்ட்டான சிறுகீரை பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெஷ்ஷான சிறுகீரை ஒரு கட்டு எடுத்துக்கலாம். இது வந்து கிள்றது வந்து எலசான தண்டும் கீரையை மட்டும் நம்ம கிள்ளிக்கலாம். தண்டு கூட நமக்கு பிஞ்சி தண்டுன்னு சொல்கிறோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி இருந்தால் கூட அதையும் சேர்த்துக்கலாம் நம்ம. இதுக்கு வெங்காயம் ஒரு ஒன்றரை வெங்காயம் எடுத்திருக்கேன். கீரைக்கு ஏற்றா போல் நம்ம வெங்காயம் பச்சை மிளகாவும் எடுத்துக்கணும். இப்போ இதை சிறுவை அரிஞ்சிக்கலாம். இப்போ இதுவே ஒரு பச்சை மிளகாவும் இதில் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்றாற்போல் மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் பெரிய மிளகாவில் பாதி தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கீரையை நல்லா வாஷ் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து சிறுவை கட் பண்ணிக்கலாம். இதே போல் எல்லா கீரையும் கட் பண்ணிக்கலாம். பூண்டு வந்து இதில் நான் நெசுக்கில் உரித்து வச்சிருக்கிறேன். கொஞ்சம் போல் பூண்டும் சேர்த்துக்கலாம். இதே போல் கட் பண்ணிக்கோங்க. இப்போது கீரை பொரியல் செய்கிறதுக்கு நம்ம ஆரம்பிக்கலாம். ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கேன். கடுகு வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். இதிலே ரெண்டு காஞ்ச மிளகா சின்ன சின்னதாக கிள்ளி போட்டுக்கலாம். நம்ம வெங்காயம் கட் பண்ணி வச்சோம் பார்த்திங்களா, அந்த வெங்காயமும் சேர்த்துட்டு நல்லா இதிலே நல்லா விதங்கி வரணும். அந்த அளவுக்கு இது பண்ணிக்கலாம். பூண்டு பூண்டு ஒரு பத்து பல் போல் சேர்த்துருக்கேன். உரித்து நம்ம போட்டுருக்குறோம். நீங்கள் உரிச்சிட்டு நெசுக்கி கூட போட்டுக்கலாம்.
இதிலே உங்களுக்கு வந்து பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு வேணும்னா கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஆனால் பருப்பு சேர்க்கலை, சேர்க்காமலே தான் ஆனியன் தேங்காய் சீவி போட்டு தான் இப்போ பண்ண போகிறோம். இப்போ வெங்காயம் வதங்கின பிறகு கீரையை சேர்க்குறோம். கீரையை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இதிலே சால்ட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்ல. அந்த கீரையில் இருக்கிற அந்த தண்ணியிலே அது நல்லா வதங்கி வந்துடும். இப்போ நல்லா மூடி வச்சுடுவோம். மீடியமில் வச்சுட்டு மூடி வச்சிட்டோம்னா இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுது. இதில் இப்போ சால்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டில் வேணாலும் சேர்த்துக்கலாம், இப்போயும் சேர்த்துக்கலாம். ஆனால் சால்ட்டு வந்து அதிகம் போடக்கூடாது. ஏன்னா கீரை பொரியலுக்கு மட்டும் அதிகமாகிட்டால் கரிச்சிடும். கொஞ்சம் கம்மி பண்ணியே தான் போடணும். பாருங்கள், அவ்வளோ கீரை போட்டோம். வதங்கின பிறகு நமக்கு கொஞ்சமாக தான் கிடைக்கும். நல்லா வெந்து வந்துடுது. இப்போ இந்த தண்டை எடுத்து நெசுக்கி பார்த்தா நல்லா வெந்துடுச்சு. இப்போது கரெக்டான கீரை பொரியல் வந்து பதத்துக்கு வந்துடுது. இந்த டைமில் இப்போது நம்ம தேங்காய் வந்து ஒரு கால் முடி நல்லா சீவி வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்துக்கலாம். சூப்பரான சிறுகீரை பொரியல் ரெடி ஆகிடுது. இது வந்து சாம்பார் சாதம், காரக்குழம்பு, ரச சாதம் இதுக்கெல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த கீரை பொரியல் வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா கூட இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நியூ நியூ நம்பர்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நெக்ஸ்ட் வீடியோடன் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.